சத்தியம் வந்து இது வந்து பட்டயம் இல்லையா?
ஆமாம்.
பட்டயமாகவும் இருக்குது, கேடகமாகவும் இருக்குது, பரிசயமாகவும் இருக்குது.
ம்.
அப்படி தானே பார்த்தா இருக்குது.
ம். ஆமாம். ஆமாம்.
அப்போ ஒரு இது வந்து ஊடுருவி போய் கட்டப்படுற கட்டை அறுத்து அவங்களை விடுதலை ஆக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த கண்கள் வந்து தெரியும், யார் அந்தி கிறிஸ்து, யார் பிசாசு, யார் பொய்யன், எதுக்கு அத்தனை நாமம் இருக்குது?
சரி.
இப்போ இயேசு சாமிக்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்து எதுக்கு?
ம்.
கர்த்தர் இயேசு கிறிஸ்து ஆண்டவர், பிசாசு சாத்தான் பாம்பு வலுசர்ப்பம், எதுக்கு இத்தனை பேர்?
ம். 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 ம்.
அதை நிறுத்தி பார்க்கணும்னா பிசாசு பிசாசுன்னு சொல்லிட்டு போயிடலாம், இயேசு இயேசுன்னு சொல்லிட்டு போயிடலாம். மாறுதுன்னா ஏன் மாறுது?
ம்.
அந்த அறிவு உனக்கு இல்லைன்னா நம்ம எப்படி அவரை பின்பற்றுறவங்களா இருப்போம்?
ம்.
அவரால் நம்ம எப்படி நடத்தப்படுறோம்னு அர்த்தம். இப்போ கர்த்தர் வந்து உங்கள்கிட்ட பேசுறாருப்பா, உங்கள்கிட்ட பேசுனா அவரை குறித்து உனக்கு சொல்லித் தர மாட்டாரா?
சொல்லி தராரு.
அப்போ நீ இன்னும் நீ அவரை குறித்து எனக்கு நீ சொல்லியே தரேன்னா அப்போ உங்கள்கிட்ட பேசுகிற கர்த்தரை நான் வந்து சந்தேகப்படுறேன். இல்லை, உன்னை சொல்கிறேன் நான். இப்போ கர்த்தர் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறாரு, அல்லது வந்து கர்த்தர் நம்மளை வழி நடத்துறாரு, இப்போ என்ன வழி நடத்துறாருன்னு வச்சுக்கோ.
ஆ. சரி.
அப்போ ஆண்டவரே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் யார், இந்த நாமத்துக்கு என்ன? இப்போ வந்து உங்களுக்கு வந்து கர்த்தராகி ஆண்டவர்னு ஒரு பேர் இருக்குது. கர்த்தராகி ஆண்டவர்னா கர்த்தரை ஆனீங்களே ஆண்டவர். அப்போ ஆண்டவர் போது ஆண்டவர்ன்ற நாமத்தில் என்ன பண்ணீங்க, எப்படி நீங்கள் கர்த்தரானீங்க, அதை ரகசியத்தை சொல்லுங்க, நான் சொல்லி தர மாட்டேரா?
ம்.
கர்த்தர் தானே பேசுகிறாரு, இதை சொல்லிக் கொடுங்க, சந்தேகம் இருக்குது.
ம். ம்.
அப்போ வந்து கிறிஸ்து, கிறிஸ்துவாகிய இயேசு, இயேசு கிறிஸ்துவாகிய அவர்.
ம். ம்.
அப்போ கிறிஸ்துவாகிய, அதாவது இயேசுவாகிய கிறிஸ்து.
ம்.
அப்போ கிறிஸ்துவா இருந்தீங்கன்னா எங்கே இருந்தீங்க, எப்படி நீங்கள் இயேசுவா நீங்கள் சொல்லி தர மாட்டாரா?
சொல்லி தராரு.
கர்த்தர் பேசுனா உண்மையாக கர்த்தர் பேசணும்னு சொல்லுவார்ல, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேமான்னு போயிடுவாரா? போக மாட்டார். அவர் வந்து எழுதி கொடுத்தவர் எழுத அந்த சொல்லி தர மாட்டாரா?
சொல்லி தராரு.
உண்மையான கர்த்தர் சொல்லி தருவார். அப்போ சொல்லி தரல நமக்கு இன்னும் தெரியலன்னா அப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து பேசுகிற கர்த்தர் யார்?
ம்.
ஆமாப்பா, இப்போ வந்து வசனத்துல எழுதிருக்குது, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானே அப்படின்னு சொல்லியிருக்குது.
ம். தரித்துக் கொள்வாங்க. ம்.
சாத்தான் ஒளியின் தூதன் இல்லை, ஒளியின் தூதனுடைய வேஷத்தை இவன் தரித்துக் கொள்வானாம்.
ம்.
அப்போ ஒளியின் தூதன் ஒருத்தர் இருக்கார், அவருடைய வேஷத்தை இவன் எடுப்பான்னா ஒளியின் தூதன் வந்து இருளா இருப்பாரா ஒளியா இருப்பாரா?
ம். இருக்காங்க. ம். ஒளியாக தான் இருப்பார்.
ஒளியா இருப்பாரு.
ம்.
அப்ப ஒளியின் தூதன் வந்து இப்போ முன்னாடி தோன்றுனாருன்னா அப்படி எப்படி இருப்பாரு? ஒளியா இருப்பாரு.
ஒளியாக இருப்பார். ஆ.
அதே வேஷத்தை இப்போ வந்து போட்டுன்னு வந்து இன்னொருத்தன் என்னன்னா அவன் எப்படி இருப்பான்?
ஒளியாக தான் இருப்பார்.
அப்போ நம்ம ஒளியை பார்த்து நம்ம மாறிடக்கூடாது, வந்தது யாருன்னு நம்ம அறிந்திருக்கணும்.
ம்.
அதனால இது வந்து சும்மா ஒரு கொஸ்டினுக்கு ஒரு வினாக்காக வைக்கிறோம்.
சரி. ம்.
அப்போது சத்தியத்தை அறியும் பொழுது இது வந்து சத்தியத்தை வந்து போதிக்கும் போது நமக்கு வேதனை கஷ்டங்கள் சில புரிஞ்சுக்காம மனஸ்தாபங்கள் வரும்.
ம்.
ஆனால் மனஸ்தாபம் படுறதுனால அது சத்தியமாயிடாது.
சத்தியம் இல்லாமல் போயிடாது.
போயிடாது.
ஆ.
சத்தியம் சத்தியம்தான்.
சத்தியம்.
அப்போ யார் படித்தாலும் என்ன படித்தாலும் சரி, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கா?
ம். ம்.
பிசாசு போய் சாத ஆண்டவர்கிட்ட காட்டுறான், எழுதியிருக்கிறதே.
ஆமாம்,
அவன் போய் எழுதியிருக்கிறதுன்னு காட்டுறான். இப்போ நம்ம வந்து எழுதியிருக்கிறதே அப்படின்னு காட்டும் போது அப்போ இந்த எழுதியிருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
நம்ம ஒரு எதுவுமே தெரியாமல் நான் கேள்விப்பட்டேன், அங்கே கேள்விப்பட்டேன், இங்கே கேள்விப்பட்டேன், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு அதை பிடிச்சிருந்தாக்கா நாளைக்கு ஆண்டவர் சொல்றார், நான் உங்களுக்கு சொன்னேன்னு கேட்பார், நான் உங்களை அறியன் போ அப்படின்னு சொன்னார்.
அப்போ பேப்பரா? ம்.
எதுக்கு? அதனால் இன்றைக்கே அறிஞ்சிருப்போம். காலம் கொஞ்சம் இருக்கும்போது நம்ம அறிந்து கொள்வோமே, கடைசி காலம் ஆகிப்போச்சு.
ஆமாம்,
கர்த்தர் யாருன்னே நம்ம அறியலைன்னா அப்போ அவர் முன்னாடி எப்படி நிற்போம்?
அதானே. ம்.
அப்பா பிதாவே நம்ம கூப்பிடுற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நம்ம பெற்றுட்டோம் இல்லையா?
ம்.
நீ அப்பான்னு கூப்பிடுறியா பிதான்னு கூப்பிடுறியா?
ம். ம்.
பிதானா என்ன, அப்பானா என்ன? இது ரெண்டுத்துக்கு எதுக்கு ரெண்டு பேர் அங்கே சொல்லப்படுது?
ம். ம். ம்.
அந்த ஆவியை நம்ம பெற்றிருந்தா அதனுடைய மீனிங் நமக்கு தெரியுமா தெரியாதா?
சரி.
அப்போ நம்ம தெரியாம கூப்பிடுவோம்.
புரியுது.
அதான் அப்பான்னா பிள்ளை, அப்பா பிதானா
ம்.
அப்போ ஒரு கொஸ்டின்.
கொஸ்டின்
அப்ப இதை குறித்த ஒரு அறிவு இல்லைன்னா அந்த அப்பாவுக்கு முன்னாடி நம்ம போவோமா? அப்பாவை அறியாத பிள்ளை இருக்குமா? நான் இருக்கிறேன், என் பிள்ளை இருக்குது, ஒன்றா இருக்கிறோம், எங்களுக்குள்ள உறவு இருக்குது, நாங்கள் டெய்லி பேசுகிறோம்.
இருக்கும்போது. ம்.
அப்பாவுடைய குணாதிசயம் பிள்ளைக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
அப்பா கோவக்காரா அன்புக்காரா, எப்போ அடிப்பார் எப்போ அடிக்க மாட்டார், என்ன வாங்கி தர வாங்கி தர தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
இதை அறிந்திருந்தால் தான் அப்பா பிள்ளை உறவு. இதை அறியாமல் அவர் எனக்கு அப்பா, அவர் எனக்கு பிள்ளைனாக்கா அப்போ நம்ம தனித்து வாழ்கிறோம்.
ம். ம்.
இதில் எந்த உரிமையும் நமக்கு இல்லை.
ம்.
அப்போ நம்ம உரிமை பாராட்ட அந்த இது இல்லை. அப்போ அந்த ஒரு நடக்கிறோன்னா அவரை குறித்து நமக்கு தெரிஞ்சிடணும்.
ம்.
இப்படிதான் இருப்பார், இல்லை இப்படி தான் இருக்காரு சொல்லணும்.
ம்.
அப்போ எங்கேயும் போய் தேவையில்லை, இதில் தான் எல்லாமே இருக்க போகுது.
ஆமாம்.
இதில் வினாவை எழுப்புனவர் பதிலை இதிலே தான் வச்சுருப்பார்.
ஆமாம்.
அப்போ நம்ம இதை நேரத்தை கொடுத்து இதை நிறுத்தி நிதானமாக பார்க்கும்போது கர்த்தர் அந்த வார்த்தையை நம்ம அந்த கண்களை நமக்கு திறப்பார்.
ஆமாம்.
கண்களை திறக்கும்போது இப்போ இயேசு போய் அனைவருடைய கண்களை திறந்தார்.
ம்.
கண்களை திறந்தவங்க என்ன நடக்குது பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க.
அதே மாதிரி நம்மளுடைய கண்களை திறக்கும் போது இதில் இருக்கிறத நம்ம பார்ப்போம்.
ம். ஆமாம்.